ஹலோ மக்களே, வேப்பூரோட பெரியேரி கரைபுரண்டு ஓடிட்டு இருக்கு. அதில் தான் நாங்கள் இப்போ வந்து நடந்து போயிட்டு இருக்கோம்.
செருப்பு கைட்டிட்டு வந்துருக்கலாம்டா.
பாருங்க, வேற லெவலில் இருக்கு. இதை பார்க்குற பார்வையே, அங்கே பாரு பங்கு பாம்பு தெறிக்க ஓடுது பாரு.
பாம்பு இல்லடா, அப்படிதான் சொல்லணும்.
ஏய் அத்தனை சோடு பாடுறான்.
அதுனா டைனோசராடா?
இங்க பாருங்க, எங்கண்ணா
ஏய் முடிச்சு டைனோசர் ஏய் போயிடுச்சுடா, உள்ள போயிடுச்சுடா.
இங்க பாருங்க, நம்ம வேப்பூர் பெரிய ஏரியா பார்க்க வந்த பார்வையாளர்களை பாத்துங்க, எந்த அளவுக்கு எக்ஸைட்மெண்ட்டா பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த அளவுக்கு நம்ம பெரிய ஏரி ஓடிட்டு இருந்தது.
ஏய் அப்புறம் டைனோசர் Dinosaur dinosaur.
திரும்பி எழுந்துட்டான் பாரு அவன், அவனை போடுறான்.
ஏய் தண்ணி ஈத்துட்டு போயிட போகுது. எப்பா கோபால, என்ன ஈத்துட்டு போகாத, நீ பயப்படாத, உன்னைக்கு ஈத்துட்டு போயிட போகுது.
ஏய் ப்ரோ வா ப்ரோ. ஏய் bro just fifty kilo bro. இங்க பாருங்க, இந்த ஓடை எந்த எப்போ ஓடுன்னு ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு பாருங்க எந்த அளவுக்கு வெறித்தனமா ஓடிட்டு இருக்குங்க. காத்தாட்ட வெள்ளத்தை கடை பிறண்டு ஓடுதுடா
செருப்புலாம் பறக்க போகுது, செருப்புலாம் ஓடுது போயிட்டு புது செருப்பு.
ப்ரோ. நான் மாட்டேன், இங்க பாரு, நானா மாற்ற செருப்பு போட்டு வந்துட்டேன் ப்ரோ.
நீ தெரிஞ்சுக்க. பெரிய பறவையாடா இது.
ஹாய் ப்ரோ.
அங்க போகுது பாரு, தலை அமைக்க பறவை.
ஆனா இது வந்து வேப்பூர், நான் கடலூர் டிஸ்ட்ரிக்ட் வேப்பூர். டேய் பாத்ரா.
பாத்துடா டேய், இது வேற முள்ளு முள்ளு கீக்கும் மீன் கண்ணா உள்ளு தெரியும்.
ஆனா போன டைம்ல இது வெறும் பாம்பு, சார பாம்புலாம் வேற லெவல்ல இருந்தது. டேய் லைவ் போயிட்டு இருக்கு ப்ரோ. ஆ ஆ ஏய் வாடா,
இப்ப பாம்பு போயிட்டு இருந்துச்சு தெரியுமா?
எங்க போயிட்டு இருந்தது?
அந்த பக்கம் தான்.
அடா நாத்தி ப்ரோ வா ப்ரோ, இது மேலே ஏறிக்கலாம்.
இங்கே பள்ளத்துல ஈத்துட்டு போயிட போகுது. அங்க மேல
ஏய் வாடா, நம்ம எதையும் தாங்க இதையும் அம்மா வேறு செருப்பு ஒய்யா எடுத்து வைய. உன்னை காப்பாத்துறது பெரிய வேலையா இருக்கு. ஏ இங்கே இங்க கொடை எடுத்தோடா பைத்தியம்.
வெறும் அட்டைங்களா இருக்கு. அப்பா இந்த கோயில் சூப்பரா இருக்கு. இந்த மயில அப்பா
மழை வந்து இங்க ஓயாம பெஞ்சிட்டு இருக்குங்க. நைட்ல இருந்து விடியாம மழை பெஞ்சா, அதாவது விடிய விடிய மழை வந்து ஓயாம பெஞ்சிட்டு இருக்கு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் கூட மழை நிக்கல, வெறித்தனமா ஓடிட்டு இருக்கு. அதோட எஃபெக்ட் தான் நம்ம ஓட, வேப்பூரோட ஓடை வந்து வெறித்தனமா ஓடிட்டு இருக்கு. அங்க பாருங்க, ஏன்னா கொடை விரிச்சு போட்டு மீன் பிடிக்கிறாங்க. இந்தாண்ட கரையில பாதி பேரும் அந்தாண்ட கரையில பாதி பேரும் ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எதுக்காகனா இங்க ஏரியில வந்து பெரிய பெரிய ஒரு நான் ரெண்டு அடிக்கெல்லாம் கெண்டாலாம் இருக்கு இந்த ஏரியில. அந்த மீனை பிடிக்கிறதுக்கு அங்க பாருங்க குச்சி வச்சுட்டுலாம் நிக்கிறாங்க.
மீனை புடுறா, மீன் புடிடா, மீனை புடிங்கடா, முட்டா குதிவிடா.
Bro no bad words bro.
ம் லைவ் ஏண்டா போட்டா? அடா வை. மீன் மீன் புடிங்க பாண்ண.
இதுல மீனோட பாம்பு தான் தம்பி அதிகமா இருக்கு. நாங்க சர்ற பாம்பு.
ஏரியில போகுது கோழி,
ஏய்
அவன் டேடா போறாரு. அங்க வெறும் சாரப்பாம போகுதுடே. அதை பாடுறா, அங்க பாடுறா, பாஞ்சிட்டு போகுது பாரா. டேய் ஆமாண்டா.
பாம்பா என்ன அது?
டேய் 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 நீ இந்தாண்டா வாடி, நீ ஈத்துட்டு ஓடுற போது பயம்.
உடனே அப்படியே ஈத்துட்டு போயிட போகுது.
செருப்பு வேற போட்டிருக்கேன், என்ன வித்த காமிப்பேன்.
செருப்பு தான் நாங்களும் அதே தான் டப்பாக்கு டப்பாங்க ஐயா.
நான் போய் நடந்தா செருப்பு கட்டிட்டான் இல்ல நிக்கிறேன் அப்படியே எனக்கு அப்படியே.
பல்ட்டி ஏறா நீ ப்ரோ. இங்க கொஞ்சம் மழை, இங்க கூட மழை இந்த சைடு அடிக்குது. இப்படி அடி. ஆ புடிச்சிட்டாரு புரிய வெறா மீனா முனிஷா வரர். போடுறா போடுறா போடுறா
ஓடு ஓடு
போட போட.
வீட்டுல விளையாட நமக்கு ஆள் இல்ல, அன்னைக்கு விளையாடுறதுக்கு டைம் பாஸ் பண்ற ஆள் இல்ல.
வீந்தனா அப்படியே அங்க போய் அந்த அந்த புதர்ல தான் கிடக்கணும்.
மீன் எல்லாம் ஓடுடா, மீன் எல்லாம் ஓடுக்குண்டா பங்காளி. செம்மையா இருக்கும்.
வணக்கம்டா மாப்பிள்ள, வேப்பூர்ல இருந்து நம்ம வேப்பூர். ஏய் விஜய் வா, விஜய் மே வெளியே வா. டேய் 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 காப்பாத்துறா அவன. ஏய் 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 செருப்பு போச்சுடா, செருப்பு போச்சுடா.
டோரி என்னடா?
அது முனிசோட, அது முனிசோட செருப்புன்னு நினைக்கிறேன்டி.
செருப்பு போச்சு. இல்ல இல்ல, அவன் சிவராமன் சிவராமன்.
போச்சே போச்சே யாத்தே போச்சே. சாரி ப்ரோ, என்னாச்சு? நகம் பட்டுருச்சா? இல்ல ப்ரோ, மேல தூக்கிட்டாத. டேய் அங்க போற நம்ம வளைய போட ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் அங்க போற வளைய போடுறாங்க. பேசாம அந்த என்னாச்சு ப்ரோ? வெரி டேஞ்சரஸ் பிளேஸா?
ஏய் செருப்பு
டேய் வலை, டேய் அங்க பாரு விக்கி அங்க அப்பாலாம் வலை எடுத்து வந்துட்டாரு. பயம்
அங்க போய் எகறி ஓடிக்குது பாத்தியா?
பார்த்தானா. டேய் ஓட ஓட ஓட. டேய் ஏய் ஏய் சீப்படி மயிறு ஈத்து புடோ ஈத்த மயிறு போயிட்டுனா அவ்வளவுதான். டேய் முனிச ராமன் தான். வேண்டாம் வேணாம் வேண்டாம் வேண்டாம், அப்புறம் எடுத்துக்கலாம் போ. இது போல நம்ம வேப்பூரோட சுவாரஸ்யமான நியூஸை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. YouTube and Insta, face to Facebook எல்லாத்துலேயும் நம்ம இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. செருப்பை விட்டுட்டாட்டி முனிச. உர்றா உர்றா உர்றா. ஏ பங்கு கால் பண்றான்டா பிரகாஷ், அவனுக்கு கால் பண்றான்.
இத்துடன் லைவை கட் பண்ணிட்டு உங்களுக்கான வீடியோ வந்து நாங்கள் கூடிய சீக்கிரத்தில் போடுறோம். Okay friends, bye, thank you.
Live ஏய் அசிங்கமா திட்டதெல்லாம் கேக்குதாண்டா நோம்பு.
அது அப்படிதான் இருக்கும்டா.
ஏய் லைவ் நான் அப்படியே மாதிரி இருப்பாடா, நேச்சுரலா எடுத்து போனா நான் எடிட் பண்ண போறாங்க நாங்க.
என்ன நான் ரெக்கார்டு நான் ஸ்டுடியோவில் போயிட்டு ரெக்கார்டா பண்ணி போடுறேன். நேச்சுரல் அப்படிதான் இருக்கும் ப்ரோ. போட்டாங்க ப்ரோ அந்த வலையை அங்கே பாரு ப்ரோ. ஏய் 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 செருப்பால அடிப்பா உயிர் நின்றாங்க.
நல்லா இருக்கு.